சின்ன சின்ன நோட்டு மட்டும்.
Okay, okay, please.
ஆரம்பிக்கிறப்ப நான் தான் ஆரம்பிச்சேன், முடிக்கிறப்ப நான் தான் ஆரம்பிச்சேன். அதுவும் அந்த ஒரு வார்த்தை இல்ல இல்ல அது thanks நீங்க சொல்லுங்க ஹோஸ்ட்.
அப்படியே முடிச்சுட்டு இதுக்காக thanks சொல்லிடுங்க.
நான் இதை யாரும் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்பேஸ் ஃபுல்லா டென்ஷனாவே உட்காந்துருந்தேன். நல்ல வேளை யாருமே சொல்லல, அதனாலதான் உள்ள பண்ணேன்.
Ocean blue, I came home for you.
என்ன அப்படின்னா, நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
Cut my hair in the dress that you wear.
இது முதலமைச்சர் காலை உணவு திட்டம் சொல்லக்கூடாது, மு க ஸ்டாலின் காலை உணவு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு.
Don't you leave, now it's my time to go.
அதையே இந்த ஸ்பேஸ் எந்த NOTA நம்ம சார்பாகவும் ரெக்வஸ்ட் வச்சுக்கிறோம்.
I'll be waiting while you're not alone.
நாளைக்கு யாரு முதலமைச்சர் வந்தாலும் அவங்க வந்து பேரை மாத்திட்டு போயிருவாங்க.
You know me, I won't be surprised if you leave, I'll wear a disguise.
அதுக்கு முன்னாடி நம்ம இனிஷியலா நாமளே போட்டுக்குவோம். so இதை வந்து மு க ஸ்டாலின் காலை உணவு திட்டம் என்ற பெயர் மாற்றும்படி நமது TVS நண்பர்கள் சார்பாக வேண்டுகோள் வைத்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்டு Note கொடுக்கதான் வெயிட் பண்ண.
Darling, don't you wait for me. Tonight I won't be coming home for tea.
Thank you.
அ இனிப்பான செய்தி. அ ஊருக்கு வரும்போது பால்கோவா வாங்கி தர்றேன். அ
யாரு நீங்க?
ஜெகதீஷ். அ ஜெகதீஷ். நீங்க.
இல்ல, அதான் மு க ஸ்டாலின் பேர் சொல்லியிருக்காரு. நம்ம ஊரே சொல்லணும்னா அது கலைஞர்.
Ocean blue, I come home for you.
இதுல என்ன போயிருக்குன்னா நாகரிகம் நான் உங்களுக்கு என்ன இது நடிகை இது திட்டங்கள் எல்லாம் வேண்டாம்.
Cut my hair in the dress that you wear. Don't you leave, now it's
வெளிப்படையா.
சென்ட்ரல் Central ரயில் நிலையத்துக்கு புரட்சி தலைவர் MGR ரயில் நிலையம் சொன்ன மாதிரி நாளைக்கு ஆக்சுவலி வந்து இது இப்படிதான் சொல்லணும்.
my time to go. I'll be waiting while you're not alone. You know me, I won't be surprised if you leave, I'll wear a disguise.
ஏன் இதை நான் சொல்ல வந்தேன்னா, கலைஞர் காப்பீட்டு திட்டம் பத்தி நல்லா கலைஞர் காப்பீட்டு திட்டம் வந்து இப்போ ஹெல்த் Insurance நம்ம தலைவர் தான் ஆரம்பிச்சாரு.
Darling, don't you wait for me.
கேகேடினா அதோட short form KKT கேகேடின்னு தான் government plus private hospital இருந்தது.
Tonight I won't be coming home for tea.
அப்புறம் அம்மா வந்தாங்க. அதுலதான் வந்து புரட்சி தலைவர் அம்மா மருத்துவ காப்பீடு திட்டம் போட்டாங்க. இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சம் விரிவான காப்பீடு திட்டம் தான் இருக்கு. அதை ஆரம்பிச்ச தலைவர் கலைஞர் பேரை கூட இல்ல. அதாவது யார் ஆரம்பிச்சா யார் இன்னும் ஒரு ரெண்டு மூணு அரசாங்கம் வந்தா கூட இந்த காலை உணவு திட்டம் வந்து போயிடக்கூடாது. யாரு வந்தாலும் தலைவர் மு க ஸ்டாலின் அவங்களோட பேர்லதான் வந்து இந்த திட்டம் இருக்கணும் அப்படிங்கிறதுதான். ஏன்னா ஆல்ரெடி ஒரு திட்டத்தை விட்டுட்டோம். இப்ப வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் இப்ப வந்து ஆயுஷ்மான் பவா, கடைசியில பார்த்தா பிரதம மந்திரி காப்பீட்டு திட்டம் தான் வந்து எல்லாத்துக்கும். அதுக்கு முன்னாடி இந்த கே கே டின்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வரலாறு சொல்லும் அப்படிங்கிறத கூட நம்ம வந்து விட்டுட்டோம். எனக்கு அந்த ஒரு கன்சர்ன் தான். ஸோ பேரு வந்து ரொம்ப முக்கியம். பெயரில் என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டா பெயரில் தான் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறதா என்னோட பதில்.
எஸ் டாக்டர், நீங்க சொன்னது எக்ஸாக்ட்லி ரைட்டு. இப்ப பாத்தீங்கன்னா பல பேர் வந்து முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம்னு அந்த இதே மறந்து போயிட்டு மோடி காப்பீட்டு திட்டம் தான் ரொம்ப பேர் பேசுறாங்க. அத என்ன ஜெகதீஷ், என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லைன்னா பாலண்ணா சொல்றது நம்ம உள்ள கிடக்கதான் வயித்தெரிச்சலா தான் இருக்கு.
ம்.
ஆனா நம்மால் தான் பேர் மாக்க மாட்டேங்கிறாரு. அப்படியே ரேசருக்கு சொல்லும் போது நம்ம கிட்ட தான் சொன்னாப்ல. வயித்தெரிச்சல் மண்ண என்ன பண்றது, நம்மெல்லாம் ஓவர் சென்டிமெண்ட்ல இருக்காரு.
ஆ.
அப்புறம் இன்னொரு விஷயம், ஆயுஷ்மான் திட்டத்துக்கு வந்து அறுபது சதவீதத்துக்கு மேல நிதி கொடுக்கறது நம்ம தான் கொடுக்குறோம். அந்த பேலன்ஸ் இருக்கிற நாற்பது பர்சன்ட் நிதியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதையும் இந்த இடத்துல நோட் பண்ணிக்கணுங்கிறது முக்கியம்.